நேயர்களுக்கு வணக்கம். வாழைப்பூ. இந்த வாழைப்பூ பல நோய்களை குணப்படுத்தக்கூடியது. நோய்களில் இருந்து நீங்கள் நல்ல சுகமாக நோயற்ற வாழ்வு குணமற்ற செல்வம், குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். அதனால் இதை நீங்கள் தினந்தோறும் வறுத்து சாப்பிட்டு கொண்டு வாருங்கள். இந்த நோயிலிருந்து நீங்கள் நிறைய குணமடைவீர்கள். மாதவிடாய் வரும்போது அடி வயிற்று நோகவும் வலியும் இருக்கும், அதற்கும் இது நல்லது. அதோடு வெள்ளைப்படுவது அது எல்லாத்தையும் இது குணப்படுத்தக்கூடியதுதான் இந்த வாழைப்பூ. இந்த வாழைப்பூவில் இரும்பு சத்து இருக்குது. இந்த வாழைப்பூ பல நோய்களை குணப்படுத்தக்கூடியது. கால் விறைப்பு இருந்தால் அந்த கால் விறைப்புக்கு இதை இடித்து விளக்கெண்ணெயில் வதக்கி எடுத்து போட்டு இதை ஒத்தடம் பிடிச்சு கொண்டு வந்தாலும் நல்லா. இப்படி பல நோய்களை காப்பாற்றக்கூடிய இந்த வாழைப்பூ. இதை நீங்கள் தினந்தோறும் உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதை நீங்கள் வறுத்து சாப்பிட்டு நல்ல பலன் அடைய வேணும். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுங்க.